எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கோங்க ரெஸ்லிங் கிங் ஓஜியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். Raw Netflix உக்கு மூவ் ஆனது பிறகு WWE வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது SmackDown ஐ நீங்கள் 3 ஹவர்ஸ் பார்க்கலாம், ஆனால் ராவை நீங்கள் எத்தனை மணி ஹவர்ஸ் பார்க்குறீங்க அப்படிங்கிறதுக்கு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா மண்டே நைட் ராவை பொறுத்த வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதில் நீங்கள் எத்தனை மணி நேரம் வேணாலும் டெலிகாஸ்ட் பண்ணலாம், ஏன் 24 ஹவர்ஸ் கூட டெலிகாஸ்ட் பண்ணலாம். விளம்பர இடைவேளை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராம் தான் நடக்குது அந்த ப்ரோக்ராம் தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு எதையும் பிளாக் பண்ணவும் முடியாது. ஏன்னா ஒரே டைமில் அவங்க 100 எபிசோடை கூட ஒரே இதில் லைவாக போடலாம், வேணுங்கிறத பார்த்துக்கலாம். அதனால் நெட்ஃப்ளிக்ஸுக்கு டைம் ரேஞ்ச் இல்லாமல் இருந்தது. பட் இருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் எத்தனை மணி நேரம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக 3 ஹவர்ஸ் ஷோ நடக்கும், 3 ஹவர்ஸ்க்கு மேலேயும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது இப்போ நிறைய மேட்செல்லாம் அந்த ஆளை புக் பண்ணியிருக்காங்க, ஸ்டோரியும் நல்லா இருக்குது, wrestlemania டைமில் கண்டிப்பாக நிறைய ஹவர்ஸ் தேவைப்படும், அப்போது 3 ஹவர்ஸ்க்கு மேலே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூடபிள்யூடைய சிசிஓ triple h வந்து அஃபிஷியலாக சொல்லியிருந்தார். ஆனால் இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டாக பார்த்தீங்கன்னா 2 hours 30 minutes 5 minutes கிட்ட பார்த்தீங்கன்னா நடந்திருந்தது. அதாவது வரலாற்றிலேயே ஒரு ரா வந்து 2.5 மணி நேரம் நடந்ததுன்னா அது இதுதான். 1 2 மணி நேரம் நடக்கும், இல்லாட்டா 3 மணி நேரம் நடக்கும். அதுவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 10 வருஷமாக டபிள்யூ வந்து 3 ஹவர்ஸாக தான் நடந்துருந்தது. இப்போ ஒரு 2-3 மாதமாக தான் 2 ஹவர்ஸாக நடக்குது. ஏன் இப்போ இப்படி ஒரு தடுமாற்றம், Raw Netflix மூவ் ஆகும்போது கூட 3 ஹவர்ஸ் தானே நடந்தது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான விளக்கத்தையும் triple h வந்து சொல்லியிருக்காரு. இந்த வாரம் நடந்த ரால 3 ஹவர் ஷோவாக நடக்கிறதுக்காக டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தாங்களாம். ஒரு மேட்சை தூக்கிட்டாங்களாம். அதனால தான் மேட்சோடைய டியூரேஷன் வந்து கம்மியாயிருச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரேமஸ் ஸ்டெடியோக்கும் கோஃபி கிங்ஸ்டனுக்கும் டபிள்யூ வந்து இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டால் மேட்சை புக் பண்ணி வச்சுருந்தாங்களாம். ஆனால் இதை போன வாரத்துக்கு முந்தின வாரமே அஃபிஷியலாகவும் சொல்லிட்டாங்க. ஆனால் ரேமஸ் ஸ்டூடியோக்கு ட்ராவல் இஷ்யூ காரணமாக பார்த்தீங்கன்னா மண்டே நைட்டாக்கு வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஷோ முடிகிற டைமில் வந்துட்டார். Kofi Kingston versus Rey Mysterio main ஈவெண்ட்டாக வைக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அவங்க main event match Damian Priest versus Finn Balor அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இவங்க 2 பேரும் வராதனால கோஃபி கிங்ஸ்டன் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடக்காட்டாலும் நெக்ஸ்ட் வீக் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சிங் மட்டும் பேசிட்டார். இதனால் இந்த மேட்ச் நடக்கலை. இந்த மேட்ச் நடந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் நடந்திருக்கும். அந்த ஸ்டோரி கோஃபி கிங்ஸ்டன் பேசிங்காக இருக்கட்டும், ஜேவியர் வுட் பேசிங்காக இருக்கட்டும், இதை வச்சு ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஓட்டிக்கலாம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை நடத்தாமல் போனதுனால கடைசி நிமிஷத்தில் எதையுமே பண்ண முடியலை. ஏன்னா அந்த ஷோக்கு ஏற்ற ரெஸ்லர்ஸை மட்டும் தான் அன்றைக்கி ரால கூப்பிட்டுருந்தாங்க. அதனால தான் 2.5 மணி நேரம் நடந்தது. இதுக்கப்புறமா இந்த தப்பு நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ரா வந்து மேக்ஸிமம் ஒரு 3 ஹவர்ஸ் நடக்குமா? ஒருவேளை ஸ்டோரி பேஸ் அதிகமாக இருக்குது, மேட்சஸ் அதிகமாக இருக்குதுன்னா 2 ஹவர்ஸை தாண்டி 3 ஹவர்ஸும் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.